இஸ்ரேல் தாக்குதலுக்கு பலி. யார் இந்த சுஹைல் ஹசன் ஹசைனி? பைரூட்டில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் Hezbollah அமைப்பின் தலைமையாக தளபதி சுஹைல் ஹசன் ஹசைனி கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே கடந்த ஒரு ஆண்டாக போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரில் ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக குதித்த Hezbollah தரப்பினர் இஸ்ரேல் மீது சரமாரி தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இதற்கு இஸ்ரேல் ராணுவமும் பதில் தாக்குதல் நடத்தி வருகிறது. போர் தொடங்கி ஒரு ஆண்டு முடிந்தும் இன்றும் இஸ்ரேல் ஹமாஸ் போர் முடிவுக்கு வராமல் இருப்பது உலக நாடுகளை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதற்கிடையே கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு Hezbollah தலைவர் நஸ்ரல்லா இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டார். இதற்கு பதிலடி கொடுப்போம் என இஸ்ரேலை Hezbollah எச்சரித்திருந்தது. இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவம் பைரூட் அருகே விமானப்படையை கொண்டு வான் தாக்குதல் நடத்தியது. அப்போது Hezbollah அமைப்பின் தலைமை தளபதியாக சுஹைல் ஹசன் ஹசைனி என்றவர் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு முக்கிய பங்கு வகித்தவர் இவர்தான் அப்படின்னு சொல்லப்படுது. இவருடைய படுகொலையும் மத்திய கிழக்கு நாடுகள்ல மேலும் போர் பதற்றத்தை அதிகமாக்கி இருக்கு. ஏற்கனவே இஸ்ரேல் ஈரான் தரப்பிலான போர் கடந்த சில வாரங்களா உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கு. கடந்த வாரம் வெளியான அந்த வீடியோ நம்மளை பார்க்கும் பொழுதே பதைபதைப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக இடைவிடாமல் பதினைந்து நிமிடங்களுக்கு ஈரானிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் இஸ்ரேலில் தாக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இஸ்ரேலின் பெரும்பகுதி பாதிப்பை சந்தித்திருக்கிறது. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆயுதங்களை அனுப்பியும் பல்வேறு வகைகளிலும் உதவி செய்து வருகிறது. ஈரானுடைய அணு உலைகளை தகர்த்தெறிய வேண்டும் என தற்போது அதிபர் வேட்பாளராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் பிரச்சார மேடைகளில் பேசி வருவது போர் பதற்றத்தை இன்னும் அதிகரித்திருக்கிறது. அப்படி ஈரானினுடைய அணு உலைகளில் கை வைக்கப்படுமையானால் ஒட்டுமொத்த உலகமே பெரும் அழிவை சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயமும் இல்லை. இந்த ஒரு பேச்சுக்கு கடுமையான எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் கிளம்பி இருக்கு. உலக நாடுகள் அனைத்தும் போர் பதற்றத்தை குறைக்கவும் போருக்கான அமைதியையும் வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல அமெரிக்காவினுடைய இந்த ஒரு பேச்சு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமின்றி ஈரானும் இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய பிற இஸ்லாமிய நாடுகள், குறிப்பாக ஈராக் போன்ற நாடுகளை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இஸ்ரேலுக்கு எதிராக போரிட வேண்டும் என அழைப்பு விடுத்திருப்பது மத்திய கிழக்கு நாடுகளில் இன்னுமே போர் பதற்றத்தை அதிகரிச்சிருக்கு. ஏற்கனவே Hezbollah தலைவர்கள் இருவர் கொல்லப்பட்ட நிலையில தற்போது Hezbollah அமைப்பின் தளபதியான சுஹைல் ஹசன் ஹசனி என்பவர் கொல்லப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஈரான் இதற்கும் தக்க பதிலடி கொடுக்குமா அப்படிங்கிறது இன்னுமே போர் பதற்றத்தை அதிகரிக்க செய்யக்கூடியதாக இருக்கு.